ஹாய் மக்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். லாங் வீடியோ போடுவோம் போடுவோம் பார்த்தா போடவே முடிய மாட்டேது மக்களே. அதுக்குன்னு ஒரு டயத்தை ஒதுக்குனா தான் போட முடியுது. அதான் இப்போ கடைக்கு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு சரி கொஞ்சம் பேசிட்டு போவோம், ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு போடுவோன்ட்டு தான் போடுறேன். சரின்னு இந்த வீடை நாங்கள் இப்போ வாங்கிட்டோம் மக்களே. 5 வருஷத்துக்கு லோன் போட்டிருக்கோம். லோன் போட்டு வாங்கியிருக்கோம். ஒரு சவாலாக தாங்க அந்த வீடு வாங்கியிருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் கூட பிறந்தவங்க மச்சான் கொழுந்தன் எல்லாம் எப்படி வாங்குவோன்னு பார்ப்போன்னு எங்ககிட்ட சவால் விட்டாங்கங்க. சவாலை ஜெயிச்சிட்டேங்க நான். மாமியார் மாமனாரையும் அவங்க பார்க்க மாட்டாங்களாம். எங்கள் மாமனார் உண்மையை தான் பேசணும். மாமனார் சாகும்போது எல்லோரும் இங்கே தான் இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க யாரும் பார்க்கல, மாமியார் மாமனார் தனியாக இருந்தாங்க. ஆனால் எங்கள் மாமியார் மட்டும் நல்லா இருக்கும்போது எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க. முடியாமல் போகவும் எங்கள் வீட்டில் தான் இருந்துச்சு பாவம். எங்கள் வீட்டுக்காரெல்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. பிறந்த மேனியோடு அப்படியே உட்கார வச்சு அவங்க அம்மாவை குளிக்க ஊற்றி விடுவார். அவர் மட்டும் அவ்வளோ ஒத்தாசை எனக்கு பண்ணலைன்னா நான்லாம் பார்த்துக்கிற மாட்டேன் என் மாமியாவை. ஒத்தையில எப்படிங்க என்னால் தூக்க முடியுமா? அவரை நான் சொல்லுவேன், நீங்கள் உங்கள் அம்மா, நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் உங்கள் அம்மா உங்களை குளிக்க ஊற்றுச்சுல வச்சுச்சுல, அது மாதிரி நினச்சிக்கோங்க, உங்கள் அம்மா தானே அப்படின்னு சொன்னேன். சரின்ட்டு அதுலேருந்து அப்படியே ஒரு நாள் குளிக்க ஊற்றி பழகுனாரு. ஆனால் 2 பேரும் சேர்ந்தாதான் அதை குளிக்க ஊற்ற முடியும். பாவம் ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நான் வெந்நி வச்சு கொடுத்துட்டு நான் பிடிச்சிக்கிருவேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் நல்லா தேய்ச்சி குளிக்க ஊற்றி விடுவார். அப்புறம் அந்த துணியெல்லாம் அலசி போடுவாங்க. இப்போ இறந்து 2 வருஷம் ஆச்சு. இறந்து நல்லபடியாக போய் சேர்ந்துருச்சு பாவம். அது அது நாங்கள் இந்த வீடை வாங்கினாலும் அதுக்கு ஒரு ஆசை, இந்த வீட்டில் தான் நம்ம உயிர் போகணும்னு ஆசைப்பட்டுச்சு. சரி, இவ்வளோ ஆசைப்படுதே, 6 பேருமே வாங்குறதுக்கு சம்மதிக்கலை. எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு தான் நினைக்கிறாங்க. இந்த வீடை அடுத்தவங்களுக்கு விற்றுட்டு நாங்கள் தான் சரிண்ணா நம்மளை பக்கத்தில் எல்லாரும் சொன்னாங்க, 6 பேர் இருக்கும்போது எதுக்கு வீடை விற்றுட்டு வெளியே போகணுங்கிறீங்க, உங்களை யாராவது ஒரு ஆள் வாங்குங்க அப்படின்னு சொன்னால் யாருமே இங்கே இருக்க வேணாம், எல்லாரும் விற்றுறட்டும், நாங்கள் எல்லாருமே வெளியே போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிறகு எங்கள் மாமியார் பார்த்தீங்கன்னா, நான் வெளியேறவே மாட்டேன், என் உயிர் போனாலும் இந்த வீட்டில் தான் போகணும்னு சொல்லிச்சு. அவங்க வந்து எல்லாரும் சொந்த வீடு கட்டிட்டாங்க, அதனால வெளியே போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. எங்ககிட்ட எங்களுக்குன்னு வீடு இல்லை, ஒன்றும் இல்லை, வசதியும் இல்லை, அந்த அளவுக்கு வசதியும் இல்லை. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம், சரின்னு அப்படி இருந்து வெளியே போய் வாடகை வீடெல்லாம் பார்த்தோம். பிறகு பார்த்தீங்கன்னா எங்களுக்குன்னு இந்த வீடு கிடச்சிருக்குங்க. அவ்வளோதான். பூரியத்து வீடு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும்லங்க.
எல்லாருமே பக்கத்தில் எல்லாரும் சொல்லுவாங்க, நீ மண்ணெண்ணெய் ஊற்றி சாகுற நிலைமையில கடந்த நீ ஒரு மாதம் வாழை இலையில தாங்க நான் இருந்தேன் ஆஸ்பத்திரியில். நான்லாம் செத்து போயிடுவேன்னு நினச்சாங்க எல்லாருமே. கடவுள்னாலும் பொழைச்சி வந்தது மறுபிறவி தான் நான். அப்போ அவ்வளோ உயிருக்கு நான் போராடினேன். வாழை இலையிலேயே ஒரு மாதம் இருந்தேன். சரின்னு வீட்டுக்கு வந்த பிறகு 3 மாதம் படுக்க படுக்கையாக கடந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் பிள்ளைய பூரா சின்ன சின்ன பிள்ளைய. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டார். நான் படுத்த படுக்கை ஆகும். அதுக்கு முதல் நாங்கள் 2 பேருமே வேலைக்கு போவோம். என்னத்தையும் வேலையை பார்த்து கஞ்சி குடிப்போம். 2 ஆள் சம்பாரிச்சாலே பத்தாது இந்த ஊரில். தண்ணி முதற்கொண்டு காசு கொடுத்து தான் வாங்கணும். அப்படி இருக்கும்போது நான் படுத்துட்டா என்னங்க செய்ய முடியும்? எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப சிரமப்பட்டார். சரி, நான் ஒரு 3 மாதம் தாங்க முடியாமல் வீட்டில் கிடந்தேன். பிறகு பார்த்தேன், சரி நம்ம பிள்ளையெல்லாம் திங்கிறதுக்கு ஆன்னு பறக்குதுங்க. 3, 2 வயசு, 4 வயசு, 6 வயசு தான் என் பிள்ளைகளுக்கு பறக்குதுங்க. இதுகளை நம்ம வச்சுக்கிட்டு என்ன ஒன்றும் வாங்கி கொடுக்க முடியலையே, அடுத்தவங்க வாங்கி சாப்பிட்றத ஆண் வேடிக்கை பார்க்குங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில இருந்தோம். சரி, நானும் ஒரு 3 மாசத்துல வேலைக்கு கிளம்பிட்டேங்க. வேலைக்கு போயிட்டு அது பிறகு எங்கள் கஷ்டம்லாம் கொஞ்சம் தீர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. பிறகு எங்கள் மாமியாவும் இறந்துருச்சு. இன்னொன்றுங்க, மாமியா மாமனாரை நம்ம இறந்துட்டாங்கன்னா வருஷம் வருஷம் கையெடுத்து கும்பிடணுங்க. கையெடுத்து கும்பிட்டோம்னா நம்ம எந்த வகையிலும் குறைஞ்சி போயிட மாட்டோம். என் அனுபவத்தில் சொல்கிறேன் நான். நம்ம நல்லா தான் இருப்போம். முன்னோர்கள் ஆசீர்வாதம் பூரா நமக்கு கிடைக்குங்க. மாமியா மாமனாரை முடிஞ்சவ கையெடுத்து கும்பிடுங்க. அவங்களுக்குன்னு பெசலாக நம்ம சமைக்க போகிறதில்ல. என்னமோ ஒரு ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அவங்க இறந்த நாள் அப்போ மட்டும் கையெடுத்து கும்பிட்டா போதுங்க. ஏதோ வெள்ளி செவ்வானா ஒரு பூ போட போகிறோம், அவ்வளோதான். நம்ம வாழ்க்கையில் நல்லா இருப்போம், நம்ம பிள்ளைகளும் நல்லா இருக்கும். அது மாதிரி நான்லாம் இவ்வளோ பண்ணி என் மக பெரிய மக வெளிநாட்டில் இருந்தாங்க கொஞ்ச நாள். அப்போல்லாம் பெரிய இப்போ ஒரு பையன் இருக்கான் எங்கள் வீட்டில், சின்ன பையன். அந்த பையன் வெளிநாட்டில் பெரிய ஆஸ்பத்திரியில் தான் அங்கே பிறந்தான். என் பொண்ணு அங்கே இருக்கு, மாசமாக இருக்குது. மொதல் பிள்ளை பிறக்கும்போது இங்கே இருந்துச்சு. மருமகன் அங்கே தான் இருக்காப்புல. மாசமாக இருக்குது மொதல் பிள்ளை. ரெண்டாவது பிள்ளை அப்போ நிற மாசமாக இங்கே வாமான்னு சொன்னால் வர்றதுக்கு தோது இல்லை, அங்கேயே காட்டி பழகிட்டாங்க. அதனால் அங்கே தான் பிரசவம் பார்க்கணுன்ட்டு அங்கேயே இருந்துக்கிட்டாங்க. ஒரு தாய் மனசு எப்படி இருக்கும் சொல்லுங்கள்? நம்ம பிள்ளை மாசமாக இருக்கும்போது பக்கத்துலேருந்து பார்க்க முடியலன்னு எப்படி இருக்கும்? ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் பண்ண புண்ணியமாக என்னன்னு தெரிலங்க. அங்கே அந்த ஊரில் இருக்கிறவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க நல்லா நான் இருந்து பார்க்க வேண்டிய இடத்துல அவங்க பார்த்துக்கிட்டாங்க என் பிள்ளைய. அவங்களுக்கெல்லாம் நான் நல்லா இருக்கணும். அவங்களாம் காரில் கூட்டு போக செஞ்ச வேறு நாட்டுக்காரவங்க தான். அப்படி இருந்தும் என் பிள்ளைய அப்படி பார்த்துக்கிட்டாங்க. அதான் நம்ம செஞ்ச தர்மம் எங்கேயாவது போய் நிற்கும். அதான் பக்கத்தில் எல்லாருமே சொல்லுவாங்க, நீ இறந்துருந்தாலும் இந்நேரம் 22 வருஷம் ஆயிருக்கும். நீ வந்து இந்த வீடை வாங்கி நீ தான் இந்த வீட்டில் வந்து ஆளணும்னு கடவுள் எழுதியிருக்காரு. ஏன் வந்து கடை வைக்கணும் அப்படின்னு இருக்கும்போது நீ எப்படி சாகுவ அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்கங்க. நாங்கள் வீடு வாங்கும்போது எங்கள் கையில் 5 பைசா கிடையாது. ஆனால் நாங்கள் பிறகு வீடு வாங்கணும்னு பேச்சு எடுக்கும்போது எங்களுக்கு என்னமோங்க அடுத்தடுத்து காசு பிறண்டுச்சு, காசு பிறண்டுச்சு. அதில் வீடையும் வாங்கினோம். அதுக்கு பிறகு நாங்கள் இப்போ வைக்கிற கடையும் அந்த வீணை ஒரு ரோசத்தில் கௌரவத்தில் வீடை வாங்கிட்டோம். அடுத்து இந்த லோனை எப்படா அடைக்க போகிறோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். 5 வருஷத்துக்கு தான் போட்டிருக்கோம். மகன் 10,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் கொடுப்பான். பிள்ளைய ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுதுங்க. ஏன் அது கொஞ்சம் தான் நகை போட்டேன், அதையும் கொடுத்துச்சு. அடகு வச்சு தான் நாங்கள் வீடே வாங்கினோம். இன்னும் ஒரு 3 வருஷம் 5 வருஷத்துக்கு போட்டிருக்கேங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு 2 வருஷத்தில் முடிஞ்சிடும். முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 பேரும் தான். எனக்கு கடையில் வர வியாபாரத்தை வச்சு ஆள் கொஞ்சம் சாப்பிட்டுக்குறோம். 2 பேரும் எல்ஐசி போட்டிருக்கோம். எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவருக்கு காசு வர மாதிரி, அவருக்கு ஏதாவது ஒன்றுன்னா எனக்கு காசு வர மாதிரி அப்படி போட்டிருக்கோங்க. நம்ம பிள்ளைகளை தொந்தரவு பண்ணக்கூடாது. அதனால ஏதோ அந்த கடை கிடச்சிச்சுங்க. பிறகு லோனை எப்படா அடைக்கன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த கடை கிடச்சிச்சு. வருமானம் இந்த கடை வாங்கின லோனை அடைக்கிற அளவுக்கு கடவுள் ஏதோ வழி விட்டுருக்காருங்க. அவ்வளோதாங்க, வச்சிட்றேன். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.